ஹாய் மக்களே வெல்கம் டு ஏ டு சேட் மார்க்கெட் சேனல் நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்கோங்க இது வந்து பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப நியர்பை பக்கத்துலேயே வந்து ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா விவேகானந்தா ஸ்கூல் இருக்கு லிட்டில் ஃபிளவர் ஸ்கூல் இருக்கு சிவந்தி ஸ்கூல் இருக்கு எல்லா ஸ்கூல்ஸ்க்கு நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவுத் ஃபேசிங்ல நைன் டென் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல ஒரு நைன் தேர்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் பில்டிங்ல ஒரு அழகான சவுத் ஃபேசிங் வீடு தாங்க ரேட் வந்து செவன்ட்டி ஃபைவ் சொல்றாங்க சொல்கிறாங்க ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க நம்ம பண்றது எல்லாமே டேரக்டான ப்ராபர்ட்டி தாங்க எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்றதில்லை அதனால ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு டைரக்டா நீங்கள் பில்டரையே காண்டாக்ட் பண்ணலாங்க வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பத்தி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி மக்களே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுக்கு தொடர்ந்து நம்மளோட வீடியோ ரெகுலராக வந்துட்டு இருக்கோம் போயிட்டு வீட்டை பத்தியும் ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் நல்ல ஒரு அழகான ஒரு கிராண்டடான எலிவேஷன் தாங்க மெயின் டோர் வந்து உங்களுக்கு வந்து கேட் வந்து நல்ல ஒரு ஸ்கொயர் ட்யூப்ல நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ள என்ட்ரானவுடனே இது வந்து கார் பார்க்கிங் ஏரியா தாங்க கார் பார்க்கிங் ஏரியா நல்ல டீசென்ட் சைஸ்ல கார் பார்க்கிங் ஏரியா அமைச்சு கொடுத்திருக்காங்க சைஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபிரண்டேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் வருங்க இந்த லென்த் வந்து பாத்தீங்கன்னா பதினாறு அடி வருங்க சைடில் வந்து செட் பேக் கொடுத்துருக்கோம் பேக்கும் நல்ல வந்து ஸ்பேஷியஸான செட் பேக்கா தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க இங்க வந்து சைடில் வந்து படிக்கட்டு இங்கே ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எலிவேஷன் டைல் அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க த்ரீ ஃபேஸ் இபியும் ஃபுல்லாகவே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க இது என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க டோர் வேணும்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி டோர் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க நீங்களே வந்து புக் பண்ணிக்கலாம் ஸோ உள்ள என்ட்ரான உடனே நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஒரு ஹால் தாங்க ஹால் வந்து நல்ல ஒரு ஸ்கொயராக இருக்குது உங்களுக்கு வந்து இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்டீன் ஃபீட்டும் இந்த சைடு வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஃபீட்டும் உங்களுக்கு லென்த் இருக்குங்க சுத்தி பாருங்க ஹாலோட இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல ஸ்பேஷியஸா இருக்கு நல்லா ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க யூபிவிசில மேல வந்து பட்டி பார்த்து ஸ்பாட்லைட் பண்ணிருக்காங்க இது வந்து கிச்சன் கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா அக்னி மூலையில அமைச்சு கொடுத்துருக்காங்க இதையும் வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்கொயர் டைப்ல கிச்சனா தான் இருக்குங்க இதோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பதுக்கு எட்டுன்ற சைஸ்ல இருக்கு எல் டைப்ல உங்களுக்கு வந்து ஃபுல்லாவே கிரானைட் பண்ணிருக்காங்க அதுவும் அழகா பண்ணியிருக்காங்க டைல்ஸ் நல்லா போட்டிருக்காங்க செல்ஃபு லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இதுல வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க பார்த்த உடனே பிடிக்கும் அந்த அளவுக்கு நல்லாவே இருக்குங்க ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெட்ரூம் பார்த்துலாம் இது ஒரு பெட்ரூம் இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ஒரு த்ரீ டி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ளே வந்தீங்கன்னா உள்ள டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து ரெண்டு இது இருக்குங்க ஜெனரல் ஒன்று அழகாக கொடுத்துருக்காங்க ஷெல்ஃப் லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க உள்ளே போய் பாருங்கள் ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குதுங்க உங்களுக்கு வந்து வாங்க நம்ம போயிட்டு அடுத்த பெட்ரூம் பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டு அதோட டோரு பிவிசியில் பண்ணியிருக்காங்க உள்ள வந்து ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் டைல் சொட்டி இந்தியன் கிளாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூம்ங்க இதோட டோரும் நல்ல அழகான ஒரு த்ரீ டி டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ள வந்தீங்கன்னா உள்ள நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குதுங்க இந்த பெட்ரூமோட சைஸ்னு பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது ஷெல்ஃபு லாஃப்ட் இருக்குது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மஸ்கிட்டோ நெட்டோட உங்களுக்கு வந்து டோ விண்டோவும் பண்ணி கொடுத்துருக்காங்க இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு பிவிசியில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷன்ல இந்த டைல்ஸ் வந்து ஃபுல்லாகவே போட்டு கொடுத்துருக்காங்க சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு ஆறுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் வந்து அமைஞ்சிருக்குங்க ஸோ இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோங்க அதுவும் வேணாலும் ஸ்க்ரீனில் திரிய நம்பர் கால் பண்ணுங்க வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் நன்றி தான் பாய் ஃப்ரம் அன்பு பாரதி எல்லாருக்கும் டாடா சி யூ பா பாய்